தமிழக கவர்மெண்ட் வருமான வரி கட்டினா எங்களுக்கு நீங்கள் 1000 ரூபாய் தர மாட்டீங்க. வருமான வரி கட்டினாக்கா பொங்கல் காசு தர மாட்டீங்க. வருமான வரின்றது என்ன சார்? நீங்கள் ஓட்டு போடுறப்ப சொன்னீங்க எல்லா மகளிருக்கும் 1000 ரூபாய் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி. கடைசியில் பார்த்தாக்கா வருமான வரி கட்டினாக்கா 1000 ரூபாய் கிடையாது. சரி, அதை விட்டால் பொங்கலுக்கும் வருமான வரி கட்டுறவங்களுக்கு 1000 ரூபாய் கிடையாது. என்ன சார் இது நியாயம்? 6000 ரூபாய் வர வேண்டியது கூட எங்களுக்கு இன்னும் வரல. சென்னையில் எல்லாருக்கும் கொடுக்குறேன்னீங்க, இன்னும் கொடுக்கல. ஜனவரியே வந்துருச்சு. இப்போ பொங்கல் வரப்போகுது, அதுக்கும் காசு தர மாட்டேன்றீங்க. அப்போ ஐடி கட்டுறவங்க இனிமேல் ஓட்டு போட வேணாம்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்துருங்க. ஐடி கட்டுறவங்க யாருமே இனிமேல் நாங்கள் ஓட்டே போடலை. எதுக்கு? எந்த கவர்மெண்ட்டுக்கும் எந்த கட்சிக்கும் நாங்கள் போடலை. எதுக்காக எங்களோட ஓட்டை வேஸ்ட் ஆகணும்? எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி எங்களுக்கும் சமமாக கொடுங்க. ஐடி கட்டினாக்கா நீங்கள் என்ன சொன்னீங்க? 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, கொடுக்கவே இல்லை. கொடுக்காம இப்படி இருக்கீங்க. எல்லா இப்போ கட்சிக்காரங்களும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க. நீங்கள் வந்தால், ஸ்டாலின் வந்தால் விடியல் வரும்னு சொன்னீங்க. விடியல் வந்து வருது, ஆனால் பாகுபாடு பார்த்து வருது. எல்லோரும் பெண்கள் தான் சார். ஐடி கட்டுறவங்க நாங்கள் என்ன பணத்தை நான் அதிகமாக வச்சுருக்கனால கட்டுறோம்? வர்றது நாங்கள் நியாயமாக கொண்டு போய் வருமான வரி கட்டுறோம் சார். நன்றி.